தமிழ் மொழியின் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் சி ஐந்து வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். தமிழ் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏ இரண்டு வகைப்படும். முதல் எழுத்து மற்றும் சார்பு எழுத்து. முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை என்ன? ஆன்சர் டி முப்பது எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, மொத்தம் முப்பது எழுத்துக்கள். சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் சி பத்து வகைப்படும். உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து, உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என பத்து வகைப்படும். உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை என்ன? ஆன்சர் பி ஐந்து. அ, இ, உ, ஏ, ஓ என ஐந்து எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏ இரண்டு வகைப்படும். உயிர்மெய் குறில் மற்றும் உயிர்மெய் நெடில். மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் பி எட்டு. நா, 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 ரா, ரா, லா, ல, ல. சுட்டெழுத்துக்களின் எண்ணிக்கை என்ன? ஆன்சர் பி மூன்று. அ, இ, உ ஆகிய மூன்றும் சுட்டெழுத்துக்கள் ஆகும். வினா எழுத்துக்களின் எண்ணிக்கை என்ன? ஆன்சர் சி ஐந்து. ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துக்களாகும். இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பி நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் ஆகிய நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் சி ஆறு வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் என ஆறு வகைப்படும். பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகைப்படுத்தலாம்? ஆன்சர் டி இரண்டு வகை. இடுகுறி பெயர், காரணப்பெயர். குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் சி ஆறு வகைப்படும். நெடில் தொடர், ஆயுதத் தொடர், உயிர்த்தொடர், வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர் என ஆறு வகைப்படும். தமிழில் வழக்கு எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏ இரண்டு வகைப்படும். இயல்பு வழக்கு மற்றும் தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பி மூன்று வகைப்படும். இலக்கணமுடையது, இலக்கணப்போலி, மரூஉ. தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பி மூன்று வகைப்படும். இடக்கரடக்கல், மங்களம், குழூஉக்கிரி. தமிழில் போலி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏ மூன்று வகைப்படும். முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. இலக்கிய வகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் சி நான்கு வகைப்படும். அவை இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை என்ன? ஆன்சர் பி நாற்பத்தி இரண்டு. பதம் எத்தனை வகைப்படும்?
ஆன்சர் ஏ இரண்டு வகைப்படும். பகுபதம், பகாப்பதம். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் டி ஆறு வகைப்படும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் என ஆறு வகைப்படும். பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏ ஆறு வகைப்படும். பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் என ஆறு வகைப்படும். தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பி மூன்று வகைப்படும். விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் என மூன்று வகைப்படும். உயிர்மெய் எழுத்துக்களில் உள்ள குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை என்ன? ஆன்சர் பி தொண்ணூறு. உயிர்க்குறில் ஐந்து, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் பதினெட்டு பெருக்கல் ஐந்து தொண்ணூறு. வினைமுற்று எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏ இரண்டு வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று மற்றும் குறிப்பு வினைமுற்று. Thank you. Subscribe my channel for more useful videos.